வணக்கங்க. நம்ம அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐவர் ராசா கோயில், அவங்களோட குலதெய்வம் மருதநாடார், அதாவது பாப்படி நாடார் சார்ந்தவங்க. பேர் வந்து பார்த்திங்கன்னா எம் பானு. பாப்பா பிஎஸ்சி முடிச்சிருக்காங்க. அப்பா பேர் மகாலிங்கம், அம்மா பேர் பார்வதி. பாப்பா பிறந்தது வந்து 28/3/2000ங்க. 6:01 AM அதிகாலையில் பிறந்திருக்காங்க. பிறந்த ஊர் பார்த்திங்கன்னா சங்ககிரி. பூராடம் நட்சத்திரம், பாதம் 1, தனுசு ராசிங்க, மீன லக்கணம். 2ல் வந்து பரிகார செவ்வாய் இருக்குங்க. சுத்த ஜாதகம் செட் ஆகுங்க. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால், மருதநாடார் உட்பிரிவில் இருந்தால் கண்டிப்பாக என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். 9524065589. குலதெய்வம் வந்து ஐவர் ராசா கோயில். இவங்க வந்து நல்ல வேலையில் இருக்கிற பையன் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. கண்டிப்பாக நீங்கள் திருமண அமைப்பாளர்களாக இருந்தாலும் இந்த ஜாதகம் உங்கள்கிட்ட இருந்தால், மருதநாடாராக இருந்தால் கண்டிப்பாக என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரம், ஃபோட்டோ, ஜாதகமெல்லாம் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைக்கப்படும். வாழ்க வளமுடன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நான் போடுற ஜாதகம் வந்து நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வரும். வாழ்க வளமுடன். நாடார் சொந்தங்கள் அனைவருக்கும் இது வந்து பரப்புங்க.